Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீங்கள் அழுகின்ற இடத்தில் தேவன் உங்களை உயர்த்த போகிறார். ஆ பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்களுக்காக நிறைய நாள் நீங்க அழுதுட்டு இருப்பீங்க. அந்த காரியங்கள் உங்க மனசுல ஒரு வேதனையை கொண்டு வந்து உங்க நிம்மதியை இழக்க வச்சு, எனக்கு இதுல இருந்து என்னைக்கு விடுதலை கிடைக்கும், நான் என்னைக்கு எல்லாராலும் புறம் புறத்தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு யாருமே இல்லாத நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்கிறேனே, குறிப்பா எல்லாரும் இருந்தும் தனிமையில இருக்கிறது மாதிரி ஒரு ஃபீல்ல என் மனசை புரிஞ்சிக்க யாருமே இல்லை, எனி டைம் வந்து எல்லாரும் என்னை ஒதுக்கி தள்ளிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வேதனையோட அழுதுட்டு இருக்கிற உங்களை பார்த்து, அதே போல வாழ்க்கையில எனக்கு ஒரு முன்னேற்றங்கிறதே இல்லை, எந்த நாள் பார்த்தாலும் என் வாழ்க்கை ஒரு சோர்வு நிறைஞ்சதா, ஒரு வேதனை நிறைஞ்சதா, எனி டைம் என் மனசுல பாரங்கள் அழுத்திக்கிட்டு ராத்திரி வேளையில தூங்க முடியாம என்னைக்குமே அழுதுட்டு தான் இருக்கேன், என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்கிறது இருக்காதா அப்படின்னு சொல்லி வேதனையோட இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அழுத கண்கள், நீங்க எந்த இடத்துல நீங்க அழுதீங்களோ அந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாள்ல உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறாரு. நீங்க அழுத நாட்கள் அனைத்தும் களிப்பான நாட்களாக மாறும். இப்ப நம்ம பைபிள்ல சங்கீதம்
முப்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்திலே களிப்புண்டாகும். ஆமேன், ஹல்லேலூயா. பாருங்க,
இப்போ வாழ்க்கையில நம்ம சாயங்காலம் அழுதுட்டு இருக்கிறோம்னா அடுத்த நாள் காலையில களிப்பா மாற ஆண்டவரால முடியும்.
எனி டைம் அழுக, கடனை குறிச்ச ஒரு அழுக, பிள்ளைங்க சொல் வார்த்தை கேட்கலையே, பிள்ளைங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு அழுக, கற்பத்தின் கனி வாய்க்கவில்லையே, இன்னும் எனக்கு கற்பத்தின் கனி கிடைக்காதோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட கூடிய ஒரு அழுக, வியாதி, வருஷக்கணக்கா வியாதியில கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனே, இந்த வியாதியிலேருந்து எனக்கு என்னைக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வியாதியை குறிச்ச ஒரு அழுக, ஏதோ ஒரு அழுக, அழுது அழுது கண்களெல்லாம் சிவந்த நிலைமையில, மனசு கலங்கல வேலையில, வாழ்க்கை வாழ்றதுக்கே பிடிக்கலையப்பா, எந்த ஒரு தொழிலும் எனக்கு கிடைக்கலையப்பா, என் வாழ்க்கையில தொழில் முன்னேற்றம் இல்லாம நஷ்டத்தின் மத்தியில தான் இருக்கு, இந்த தொழில் நிமித்தமாக உள்ள கடன்கள் பெருகிக்கிட்டே இருக்கு, என் வாழ்க்கையில என்னைக்கு நான் கடனை அடைச்சி நிம்மதியா வாழுவேன் அப்படிங்கிற ஒரு ஏக்கங்கிற அழுக. இப்படி அழுது அழுது இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் உங்க அழுகையை முற்றிலுமாக மாற்றி ஒரு களிப்பான வாழ்க்கையாக உங்க வாழ்க்கைய மாற்ற போறாரு. இப்போ நம்ம பைபிள்ல பார்த்தீங்கன்னா அன்னாள் அன்னாள் எதுக்காக அழுதாங்க அப்படின்னா குழந்தையின் பாக்கியத்துக்காக. இந்த குழந்தை இல்லை அப்படின்னா எல்லாராலும் ஒதுக்கப்படுவாங்க, மலடி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூறி. அப்படி வார்த்தையை கூறும்போது குழந்தை கர்ப்பத்தின் கனி இல்லாதவங்களுக்கு இருக்கிற வலி வேதனை அவங்களுக்கு தாங்க தெரியும். எல்லாராலும் ஒதுக்கி தள்ளப்பட்டிருப்பாங்க இந்த அன்னாள். ஆனாலும் அன்னாள் மனசு தளர விடலை. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால எனக்கு அற்புதம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி விசுவாசிச்சாங்க. அதனால அவங்க ஆண்டவர் சமூகத்துல போய் அவங்க மனசுல இருக்கிற அந்த கவலைகள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அனைத்தையும் ஆண்டவர் சமூகத்துல மனம் கசந்து அழுதாள் அப்படின்னு சொல்லியிருக்கு. வாழ்க்கையில இருக்கிற அத்தனை போராட்டங்கள், அடுத்தவங்க குழந்தை இல்லை அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைகள் எவ்வளவு மனசை காயப்படுத்தும் பாருங்க பிரியமானவர்களே. ஒருத்தங்க வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு இல்லைன்னா மற்றவங்க நிசாரமா அவங்க மனசு காயப்படும் படி ஏதாவது ஒரு வார்த்தையை பேசிட்டு போயிடுறது. இப்படி வார்த்தைய, அந்த வார்த்தைக்கு ஜீவன் உண்டு. அதனாலதான் சில வார்த்தைகளை பேசும்போது அழுறோம், சில வார்த்தைகளை சிரிக்கிறோம். ஆண்டவர் அந்த வார்த்தையில ஜீவனை வச்சிருக்கிறாரு. இது தெரியாம யாராவது ஒருத்தங்க ஒரு கஷ்டத்துல இருந்தாங்கன்னா அவங்க மன காயப்படும்படி ஏதாவது ஒரு வார்த்தைகளை பேசி அவங்க மனசை ரணமாக்கி எத்தனை நபரும் இப்படி இருக்காங்க. இதே மாதிரி தான் குழந்தை இல்லாம அன்னாள் தவித்த போது எத்தனையோ வார்த்தைகளை கேட்டிருப்பாங்க. ஆனால் அன்னாள் ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவரை நோக்கி கண்ணீர் விட்டா.
அன்னாளின் அந்த ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் அன்னாளுக்கு கற்பத்தின் கனியை கொடுக்கிறாரு பிரியமானவர்களே. அப்போ அழுத இடம் தேவாலயம். அந்த தேவாலயத்துல போய் அழுத அன்னாளுக்கு அழகான ஆசீர்வாதமான ஒரு கற்பத்தின் கனி. இப்படி அழுத அன்னாள், கலங்கி போன அன்னாளுக்கே ஆண்டவர் கண்ணீரை தொடச்சி களிப்பா மாற்றினார் அல்லவா? உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்களுக்காக நீங்க ஏதோ ஒரு இடத்துல அழுதுருக்கீங்கல்ல, அந்த அழுத இடத்துலயே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறாரு. ஆமீன், ஹல்லேலூயா. யார் யாரெல்லாம் ஒதுக்கி தள்ளுறாங்களோ அவங்க மத்தியில தான் உங்களை தலை நிமிர பண்ண வைப்பார் ஆண்டவர். ஒரு அழுகை வருதுன்னா அது வெற்றிக்கு ஆரம்பம்னு வச்சுக்கோங்க. ஒரு சோதனை வருதுன்னா அந்த சோதனை உங்களை வேதனை எல்லாம் மாற்றி வைத்து அதுக்கு பிறகு ஒரு வெற்றியை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி அர்த்தம் பிரியமானவர்களே. அதனால உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த கண்ணீரின் பாதையை ஆண்டவர் மாற்றி, துக்கத்தை மாற்றி களிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கைய மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. யோசேப்பு பாருங்க, எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட யோசேப்பு, ஏதோ தவறே செய்யாத யோசேப்பை தவறு செய்தவன் அப்படின்னு சொல்லி சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு அதுக்கு பிறகு ஒரு பதவியை கொடுத்து ஆண்டவர் உயர்த்தினார். அப்போ ஆண்டவர் பல அற்புதத்தை செய்த வல்லவராக இருக்கிற ஆண்டவர். இப்போ நம்ம மார்த்தாள் மரியாள் லாசரு மரிச்சு போன உடனே அழுதுருப்பாங்க. கண்டிப்பா அந்த அழுகைய ஆண்டவர் லாசருக்கு உயிரை கொடுத்து பழையபடியும் களிப்பா மாற்றினார் அல்லவா? அதே போலத்தான் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்களுக்காக நீங்க அழுதுட்டு இருக்கலாம். அந்த வேதனையோட கூட இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். கண்டிப்பா உங்க வேதனைய, உங்க வலிய, உங்க மனசுல இருக்கிற காயத்தை ஆண்டவர் அறிஞ்சி எந்த இடத்துல நீங்க அழுதுருக்கீங்களோ அந்த இடத்துல உங்க வாழ்க்கைய ஆண்டவர் களிப்பின் வாழ்க்கையாக மாற்றி ஆசீர்வதிக்க போறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கைய ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாற்ற தேவனால கூடும். ஆமென், ஹல்லேலூயா. அதனால உங்க வேதனைகளை எல்லாம் மாற்ற அவரால முடியும் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா.
ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு துக்கம், ஏதோ ஒரு அழுகை, அந்த அழுகை நிமித்தமாக உள்ள கண்ணீரை அப்பா நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. நீங்க கண்ணீரை துடைக்கிற தேவன் அப்படிங்கிறத நாங்க விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. எந்த தேவைகளுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்களோ அந்த தேவைகளை அப்பா நீங்க நிறைவேற்றி அந்த அழுகையை அப்பா களிப்பாக மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒரு உயர்வை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார் ராஜா. எந்த இடத்துல அழுதாங்களோ அதே இடத்துல நீங்க உயர்வை அப்பா கட்டளையிட போவதற்காக நன்றி அப்பா. அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அற்புதம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தியப்பா உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வறண்டு போயிருக்கிற வாழ்க்கை, அழுகை நிறைந்த வாழ்க்கை களிப்பா மாறும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.